ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க arshath vlogs. இங்கே என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கு போக போகிறோமா, சரி அதை ஒரு கண்டென்ட்டாக ஒரு வீடியோவாக எடுத்து போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ போடுறதே இல்லையா, ஷார்ட்ஸ் போடுவோம், பார்ப்பீங்களா பார்க்கலையான்னு தெரில. நம்ம ஃபுல் வீடியோ போடுறது இல்லையா ரீசெண்டாக, அதே இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் வீடியோ ஃபுல்லாக நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கும் பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர் அடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாங் போட்டு உங்களை கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக வைக்கலாம்னு சொல்லிட்டு சாங் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வாங்க, ஓகேவா?
നാടിൻ നന്മകനെ പൊന്മകനെ മുത്തായവനെ, വിണ്ണും സൂര്യനും ചന്ദ്രനും ഒന്നായവനെ, കാലം കാത്ത് വച്ച രക്ഷകനെ സംഹാരകനെ, മിന്നൽ കണ്ണനായി വന്നവനെ. ഭയമേ മാറിപ്പോയി അണ്ണൻ വന്നാൽ കുമ്പിട്ട് മെല്ലെ, ഇരുട്ടിൽ സിറ്റി വാഴും രാജാവുക്ക് എല്ലാതും സുല്ല. ഇവനെ കുരുവാന എന്നും ജനത്തിരക്ക് കാലം എടുത്തു വച്ചാൽ സ്വർഗം പോലും മണ്ണപ്പെട്. പേന കത്തി കൊണ്ട് വിദ്യാരംഭം കുത്ത് ഹരിശ്രീ തോക്കിൻ കാഞ്ചി വലി ശീലം പണ്ട് മാറാത്ത വ്യാധി നെഞ്ചിൽ പൂട്ടി വച്ച രംഗക്കലി തീരാത്ത വാശി അണ്ണൻ മീശ വെച്ചോരാട്ട കൊടി.
அதுவும் பார்த்தீங்கன்னா இது கொடுத்தாங்க டீ. மழை அடிச்சு ஊற்றிடுச்சுங்க. அப்படியே அந்த டீ குடிக்கிறப்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பாடுனா வேறு மாதிரி செய்வாங்க. எல்லா கல்யாணத்துலேயுமே நம்ம போடியில் இருக்க எல்லா கல்யாணத்துலையும் இவங்க வருவாங்க. உங்கள் கேட்ரிங் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாஜ் கேட்ரிங் சர்வீஸ். உங்களை வந்து நீங்கள் எப்படி இது பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, கால் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லாஸ்ட் வீடியோவில் நான் இது ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் கால் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது இந்த பிரியாணிலாம் ஆக்கிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துட்டு இருந்தோமா. சூப்பராக தம்மெல்லாம் உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஆக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் கட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா வரவுக்காண்டி நாங்களாம் கட்டுவோம், அந்த மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க.
எல்லாமே பொய், எல்லாமே வேஷம்.
அவர் பண்ணது பார்த்தீங்களா, கட்டவே இல்லை. ஆனால் உலக நடிப்புடா சாமி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாப்பாடு ஆக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுனா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிளேட்டில். சரி அதே ஒரு கிளிப் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தால்ச்சானா ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரினா வீடியோ நான் மிஸ் பண்ணிடுவேன்னு நினச்சேன். நான் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். இவங்க சொன்னாங்க, எட்ரா தம்பி இதெல்லாம் வந்து அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம எடுத்துட்டோம். அடுத்து இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்கன்னா இது காண்டி பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியாசலை சுற்றி காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாடி பள்ளியாசலுக்கு போயிடுவோம். மாடியில் வந்து நிக்கா அந்த மாதிரி ஓதுவாங்க. வந்து கல்யாணம் நடந்துச்சு பாருங்கள், அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த நிக்கா ஓதுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பள்ளியாசல், அதுக்கு மேலே ஒரு மாடி இருக்குது. அந்த மாடிக்கு நம்ம போகலாமா? வாங்க நம்ம போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடிக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இதே மாடி. பார்த்தீங்கன்னா ஒரு சாரல் அடிக்குது பார்த்தீங்களா. மழை நல்லா மேகமூட்டமாக இருட்டிடுச்சு. நல்லா மழை வேறு நல்லா அடி புளியாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சாரல் எப்படியே ஃபஸ்ட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே சுற்றி முற்றி பாருங்களேன், எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்க பள்ளிவாசலுக்கு போகலாம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா தொழுகுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒது செய்கிற இடம், ரெண்டு இடம் இருக்குது. எங்கே ஒரு இடம், மூணு இடம் இருக்குது. எங்கே ஒரு இடம், அங்கிட்டு ஒரு இடம். இது பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்ரு, ஜில் வாட்ரு, நார்மல் வாட்டர்னா இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா தொழுகிற இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசி வந்துருச்சா சாப்பிட போகலாம். ஓகேவா? பார்த்தீங்களா சிக்கன், பொரிச்ச சிக்கனு, பிரியாணி, தால்ச்சா, தயிர் சட்னி இதெல்லாம் வச்சாங்க. அடிப்புளியாக பிரியாணி சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நே சமைச்சேனே, சூப்பராக இருந்துச்சு பிரியாணி, வேறு மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நாளைக்கு ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.